நாட்டில் இடம்பெற்ற விபத்துகள் தொடர்பான தொகுப்பு அடுத்து.
நாவலப்பிட்டி பகுதியில் நேற்று பஸ் ஒன்று குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்திருந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் இருபத்தி ஒரு பெண்கள், இருபத்தேழு ஆண்கள் மற்றும் பதினேழு பாடசாலை மாணவர்கள் காயமடைந்தனர். மேலும் காயமடைந்தவர்களில் எட்டு பேர் பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கட்டுகஸ்தோட்ட கழுகல ஏ வீதியில் நான்கு வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். கண்டியிலிருந்து வந்த முச்சக்கர வண்டி ஒன்று டிப்பருடன் மோதி குடை சாய்ந்ததுடன் இந்த விபத்தில் இருந்து விடுபட முயன்ற கேப் வண்டி ஒன்று லாரி ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த நாற்பது வயதான நபர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் கட்டுகஸ்தோட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மதகம பிபில பகுதியில் முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து அருகிலிருந்த வர்த்தக நிலையத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி உயிரிழந்ததுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் மதகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.